ஸ்ரீஹி ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுரவே நமஹ. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் குமுதவல்லி கிருஷ்ண ஸ்ரீனிவாச தாசி. ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் பாராயணம் பொருளுடன் சேர்ந்து கற்றுக்கொள்வோம் வாருங்கள். தியான ஸ்லோகம் பகுதி மூன்று தொடங்குகிறது. சென்ற பதிவில் தியான ஸ்லோகம் ஒன்று மற்றும் இரண்டு இரண்டும் பாராயணம் செய்து அதற்கான பொருளும் கொடுத்தாகிவிட்டது. தற்பொழுது நாம் பார்க்க இருப்பது தியான ஸ்லோகத்தில் வரும் மூன்றாவது ஸ்லோகமும் அதற்கான பொருளும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிருத்யாயனகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைக்கநாதம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ருத்யாயின கம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைக்கநாதம். இந்த ஸ்லோகத்திற்கான விளக்கம்: சாந்த வடிவினராய் அரவணை மேல் சயனித்தவராய் நாபியில் தாமரை மலர்ந்தவராய் தேவர்கள் நாயகனாய் உலகிற்கு ஆதாரமாய் ஆகாயத்திற்கு ஒப்பானவராய் மேகம் போன்ற நிறமுடையவராய் லக்ஷ்மி தேவியின் உள்ளத்தை கவர்பவராய் தாமரை கண்ணராய் யோகிகளின் ஹிருதயத்தில் தியானத்தில் அடையப்படுபவராய் பிறவி துன்பத்தை துடைப்பவராய் அனைத்துலகிற்கும் ஒரு நாயகராய் விளங்கும் விஷ்ணுவை வணங்குகின்றேன் என்பதே இந்த ஸ்லோகத்திற்கான விளக்கமாகும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்றால் ஓம் பகவான் வாசுதேவருக்கு நமஸ்காரம்.
சாந்தாகாரம் புஜக சயனம் என்றால் எப்பொழுதும் அமைதியான, அது சாந்தாகாரம். புஜக சயனம் என்றால் பெரிய பாம்பு படுக்கையில் அனந்தாழ்வானாகிய ஆதிசேஷன் மேல் படுத்திருக்கும் பகவான் மகாவிஷ்ணுவே இந்த பிரபஞ்சத்தின் எஜமானர். நாங்கள் மகாவிஷ்ணுவை தியானிக்கின்றோம். பகவான் மகாவிஷ்ணுவின் தொப்புளிலிருந்து, தொப்புள் என்றால் நாபி, அந்த நாபிலிருந்து படைப்பு சக்தியின் தாமரை, பத்மம் என்றால் தாமரை, தொப்புளிலிருந்து ஒரு கொடி போல் வெளிப்பட்டு அதில் தாமரை மலர்ந்திருக்கும். இந்த தாமரை வெளிப்படுகின்றது. இதையே பத்மநாபம், நாபியிலிருந்து வெளிப்படும் தாமரை பத்மநாபம் எனப்படும். சுரேஷம் என்றால், சூர என்றால் அவர் கடவுள்களின் கட்டுப்பாட்டாளர் என்ற பொருள். சுரேஷம் அதாவது பிற தேவதைகளை கட்டுப்படுத்துபவர், எல்லாவற்றுக்கும் தலைவன் சுரேஷம். எனவே சுரேஷம் என்றால் தேவர்களின் தலைவர் என்ற பொருள். அடுத்ததாக விஸ்வாதாரம் என்றால் இந்த உலகத்திற்கு, இந்த பிரபஞ்சத்திற்கு ஆதாரமாய் இருப்பவர். அவரிலிருந்துதான் அனைத்தும் தோன்றியது. எனவே உலகத்திற்கு ஆதாரமாய் இருப்பவர் விஸ்வாதாரம் எனப்படும். ககன சத்ருஷம் என்றால் இந்த ஆகாயம் போல் பரந்துள்ளவர் என்ற பொருள். ககன என்ற சொல் வானத்தை குறிக்கும். மேக வர்ணம் என்றால் மேகத்தின் சாயல், அந்த வசீகரிக்கும் அழகு சுபாங்கம் எனப்படும். இன்னும் சற்று விளக்கமாக பார்ப்போமானால், விஸ்வா என்றால் முழு பிரபஞ்சமும், ஆகாரம் என்றால் யாருடைய வடிவம், அதாவது விஸ்வாதாரம் என்று இரண்டாக அந்த சொல்லை பிரித்து கொண்டால், விஸ்வா என்றால் முழு பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சத்திற்கு ஆதாரம் யார், இந்த பிரபஞ்சத்திற்கான அடித்தளம் யார் என்றால், யாருடைய வடிவம் அடித்தளம் என்றால் பகவான் விஷ்ணு. அவர் எவ்வாறு இருப்பார் என்றால் வானமாகவும் இருப்பார், மேகத்தின் சாயலாகவும் இருப்பார். ககன என்ற சொல் வானமாகவும் மேகத்தினுடைய சாயல்தான் மேகவர்ணம் என்ற சொல்லாக குறிக்கப்படுகின்றது. இந்த மேகத்தின் சாயல் எவ்வாறு அமைந்திருக்கும் என்றால் வசீகரிக்கும் அழகுடன் எங்கும் வியாபித்திருப்பவரான அந்த மகாவிஷ்ணுவை குறிக்கும்.
அந்த வசீகரிக்கும் அழகிற்கே சுபாங்கம் எனப்படும். அடுத்ததாக லக்ஷ்மிகாந்தம் என்றால் லக்ஷ்மியின் இறைவன், லக்ஷ்மியின் பதி யார் என்றால் மகாவிஷ்ணு. பகவான் மகாவிஷ்ணு அனைத்து லட்சணங்களும் பொருந்திய திருமேனி உடையவர், திருமகளின் உள்ளத்தை கவர்ந்தவர். அடுத்த சொல்லான கமல நயனம் என்றால், கமல என்றால் தாமரை என்ற பொருள், நயனம் என்றால் தாமரை போன்ற கண்களை உடையவர், அதனையே கமல நயனம் எனப்படும். செந்தாமரை போன்ற கண்களை உடையவர் என்ற பொருளும் கொள்ளலாம். அடுத்த சொல்லான யோகி ருத்யான கம்யம் என்றால் யோகத்தில் இருந்து கொண்டு தியானிக்கும் ரிஷிகளின் இதயத்தை இருப்பிடமாக கொண்டவர். தன்னை சதா சர்வகாலமும் தியானிக்கும் அந்த ரிஷிகளின் இதயத்தில் நிரந்தரமான இருப்பிடமாக கொண்டவர் பகவான் விஷ்ணு என்ற பொருளாகும். இதன் மூலமாக யோகிகளின் இதயங்களில் வசிப்பவர் மற்றும் தியானம் மூலம் அணுகக்கூடியவர் என்ற பொருளும் கொள்ளலாம். அடுத்து வந்தே விஷ்ணு என்றால் பகவான் விஷ்ணுவை நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம் என்ற பொருள். எதற்காக நாங்கள் மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை செய்கிறோம் என்றால், அடுத்த சொல்லான பவபயஹரம், பவ என்றால் சம்சார சாகரம். அதாவது நாம் அனைவரும் இப்பொழுது கிரகஸ்தர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? பிறப்பு இறப்பு என்ற கட்டுகளில் உழன்று கொண்டிருக்கிறோம் அல்லவா? அதனை குறிப்பதே சம்சார சாகரம் எனப்படும். இந்த சம்சாரத்தின் பவ, பய என்றால் அதனுடைய பயத்தை, அந்த சம்சாரத்தினுடைய அந்த பயத்தை, பிறப்பு இறப்பு என்ற அந்த பயத்தை போக்குபவரும் அழிப்பவருமான, ஹரம் என்றால் அழிப்பவர், பவபயஹரம் சம்சார பயத்தை அழிப்பவர், அதுவே பவபயஹரம் எனப்படும். அடுத்த சொல்லான சர்வ லோகைக்க நாதம் என்றால், சர்வ என்றால் உலகங்கள் அனைத்திற்கும், லோக என்றால் இறைவன். இவ்வாறு அனைத்து உலகத்திற்கும் தலைவனான பகவான் மகாவிஷ்ணுவே அனைத்து உலகத்திற்கும் ஒரு நாயகராய் விளங்கும் பகவான் மகாவிஷ்ணுவை நான் வணங்குகின்றேன் என்பதே இதற்கான பொருளாகும். இந்த தியான ஸ்லோகம் தமிழ் வரிகளில்: சாந்த தோற்றம் பாம்பில் நயனம் கமலநாபி தலைவன் உலகாதாரன் வானம் போலான் மேகவண்ணன் அழகன் லக்ஷ்மிநாதன் கமலக்கண்ணன் யோகிகள் தியானமாவான் வாழ்க்கை துயரில்லை என அருள்நாதன் விஷ்ணு வந்தனம்.
மீண்டும் இந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைக்கநாதம். இந்த தியான ஸ்லோகத்தினுடைய தொடர்ச்சி அடுத்த பகுதியில். உங்களுக்காக இந்த பதிவை வழங்கியவர் அடியேன் குமுதவல்லி கிருஷ்ண ஸ்ரீனிவாச தாசி, ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிலையம், காட்பாடி, வெள்ளூர். நமஸ்காரம்.